வருஷமாக நாங்கள் குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்காத ஹாஸ்பிட்டலில் எல்லா இடத்துக்குமே பார்த்துட்டு வந்தோம். எங்கேயுமே சரியாகலைன்னு சொல்லி கடைசியாக வந்து சதுரகிரி அந்த சாமிகிட்ட போனோம். போனதுக்கப்புறம் அவங்க மருந்து கொடுத்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து இந்த குழந்தை வந்து பிறந்துச்சு.
இல்லாத இருந்துச்சு. பத்து வருஷம் கழிச்சு ஐயா கிட்ட போய் மருந்து வாங்கி மருந்தெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாருங்க. வாங்கி சாப்பிட்டு இப்போ வந்து ரெண்டு பையன் பிறந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்து ஒவ்வொருத்தரும் குழந்தை இல்லாதவங்க பார்த்து பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாச்சு கல்யாணம் ஆகி, எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் நிறைய இடத்துல போய் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு நண்பர் வழியாக தென்காசியில் ஒரு நண்பர் இருக்கார். அந்த நண்பர் வழியாக வந்து எனக்கு ஐயாவோட லிங்க் கிடைச்சிது. ஸோ நானும் யூடியூப் வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐயாவை தேடி நாங்கள் போனோம். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க எங்களை மாதிரி. சென்னை நிறைய பேர் இடத்துல இருந்து வந்திருந்தாங்க. அவர்கிட்ட போனோன்னு தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் ஐயா சொன்னபடி கருத்தரிச்சிச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி நாங்கள் நடந்துக்கிட்டோம். எங்களுக்கு நல்லபடியாக ரெண்டு குழந்தை பிறந்திருக்கேன், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சதுரகிரி சித்தர் ஐயாவை பற்றி சொன்னாங்க. என் நானும் போய் பார்த்தேன், சதுரகிரி சித்தர் ஐயாவும் போய் பார்த்தேன். கர்ப்பப்பையில் கட்டி இருக்குதா, நீர் கட்டி இருக்குதா நல்லா கேட்டார். அக்கல்ல கட்டி இருக்குதான்னு கேட்டார். என்னோடய மனைவி வந்து எனக்கு வலிக்குது, அக்கல்ல வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உண்டான மருந்து கொடுத்தாரு ஐயா. நான் அந்த மருந்தை பயன்படுத்துறதுனால அந்த என் மனைவிக்கு உண்டான அந்த நீர் கட்டி அக்கல் இருந்த கட்டி அது வந்து பையன் கிளியர் ஆயிடுச்சு.
அது ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன்னா எல்லாருமே அது ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு வருஷம் பொறுமையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே என்ன குழந்தை இல்லையா, வயிற்றுல ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனைங்கிறத நாங்கள் நாங்கள் பேசுகிறத வச்சு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. உங்களுக்கு இந்த தான் இதுதான் பிரச்சனை, உங்களுக்கு இந்த மருந்து எடுத்துக்கோங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மருந்து நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணி அவர் கொடுத்து ஆறாவது மாதத்தில் ஒய்ஃபு கர்ப்பமானாங்க. ரெண்டாவது மாதம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போது எங்களுக்கு பையன் பிறந்திருக்கான். இதில் என்னென்னா,
முகாமில் தான் நாங்களும் என் ஒய்ஃபும் போய் ப மீட் பண்ணோம். அவங்களுக்கு நீர் கட்டி இருந்துச்சு ரொம்ப வருஷமாக. அந்த நீர் கட்டினா அதனாலே குழந்தை இதாகாமல் இருந்துச்சு. சாமிகிட்ட சொன்னோம். அவங்க மருந்து கொடுத்தாங்க. ஒரு மூணு வேளை தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டக்கப்புறம் நீர் கட்டி வெளியே வந்து விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் என் பெரிய பையன் பிறந்தான். இப்போ ரெண்டாவது வந்து அஞ்சு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த மாதிரி கர்ப்பப்பை கட்டி மாதிரி வந்துருச்சு. அது மறுபடியும் சாமிகிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டாவது இப்போ பையன் பிறந்து அஞ்சு மாதம் ஆச்சு. அதனால் சாமி வந்து அவங்க கடவுள் மாதிரி எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் பயன்பட்ட மாதிரி நீங்களும் இந்த பேட்டியை பார்த்துட்டு யாருக்கு இல்லாதவங்களுக்கு இந்த மூலமாக உங்கள் மூலமாக யாருக்கும் ஒரு நாலு பேருக்கு நன்மை நடக்கட்டும்.
வாழதாசம்பட்டி டிவி சேனல் பார்த்ததுனால போய் மருந்து கொடுக்க தெரிஞ்சுது. அதனால் போய் பார்த்தேன். நாங்கள் நாலு வருஷத்துக்கு அப்புறம் போய் பார்த்ததுனால பாப்பாவுக்கு மருந்து வாங்கிட்டு வந்தோம். தம்பி பிறந்து பையன் இருந்தது.
ஃபஸ்ட்டு பையன் பையன் பிறந்து மூணு வருஷம் கழிச்சு நாலு வருஷம்.
அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு
குழந்தை இல்லைங்க. நிறையா பார்த்தேங்க, ஒன்றும் திருப்தி இல்லைங்க. ஆனால் அது இதுன்னு தேவையில்லாமல் செலவு தான் ஆகிட்டு இருந்ததுங்க. அப்புறம் இது மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துலேங்க சதுரகிரி மலை அடிவாரத்தில் சதுரகிரி சாமி சித்தரை வந்து பார்க்க வந்தேங்க. இந்த மாதிரி இங்கே போனீங்கன்னா இந்த குழந்தைக்கெல்லாம் மருந்தெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இங்கே வந்தேங்க. அங்கே வந்து அப்புறம் சாமி பார்த்தேங்க. அப்புறம் சாமி பார்த்ததுக்கப்புறம் வந்துங்க ஒரு ம ஒரு மருந்து எங்களுக்கு இலவசமாக கொடுத்தாங்க. அது பையன் ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பையன் ஒன்று பிறந்திருக்கானுங்க.
அப்படியும் அது மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால சதுரகிரி சித்தர் நாகானந்த சுவாமிகள் ஐயா கிட்ட போயிட்டு மூலிகை வாங்கினோம். அதன் மூலிமா எங்களுக்கு இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நல்லாவும் இருக்கும். மருந்து வாங்குங்க, குழந்தை இல்லாதவங்க வாங்குங்க. எந்த அபாஷனும் இல்லாமல் நல்லபடியாகவும் இருக்கும். எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அபாஷன் ஆனதுனால நாங்கள் போனோம். இப்போ ரெண்டு குழந்தையும் நல்லபடியாக இருக்காங்க. நார்மல் தான் டெலிவரி. குழந்தை இல்லாதவங்க, குழந்தை தாமதமாக ஆகுதுங்கிறவங்க, பத்து வருஷம் இருபது வருஷம் இல்லாதவங்க கூட கர்ப்பப்பையில் கட்டி ம மார்போலி இதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஐயா கர்ப்பம் சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்குமே ஐயா மூலிகை தராங்க.
ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் போனதுக்கு நீர்க்கட்டி பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சதுரகிரி சித்த நாகானந்த சுவாமி போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் ஒரு மூலிகை கொடுத்தாரு. அது மூலிகை கொடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு குழந்தையோட சந்தோஷமாக.
நீங்களும் யாராவது அப்படி குழந்தை நீர் கட்டி இருந்தாலோ இல்லை ஏதாவது லேட்டாகிற மாதிரி இருந்தாலும் நீங்களும் நம்ம சாமியை போய் பார்த்து அந்த மருந்து வாங்கி பயனடைஞ்சிக்கலாம்.